இந்திய அரசியலமைப்பின் Article 15 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Article 15 சொல்வது: அரசு நாட்டின் எந்த ஒரு நபரையும் மதம், ஜாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு செய்யக்கூடாது. அதாவது Article 15 என்ன சொல்கிறது என்றால், நீங்க ஒரு இந்திய குடிமகனாக இருந்தா, உங்கள் மதம், உங்கள் ஜாதி, நீங்கள் ஆணா பெண்ணா பிற பாலினமா, நீங்கள் எங்கே பிறந்தீர்கள் என்ற அடிப்படையில் அரசாங்கம் உங்களுக்கு எதிராக பாகுபாடு செய்யக்கூடாது. அரசாங்கம், கல்வி நிலையங்கள், அரசு வழங்கும் வசதிகள், பொது போக்குவரத்து, கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற இடங்களில் பாகுபாடு செய்யக்கூடாது. ஆனாலும் ஒரு முக்கிய விலக்கு (Exception) இருக்கிறது. பாகுபாடு இல்லை என்பதற்கேற்ப, அரசு சில பிரிவுகளுக்காக (reservation) அதாவது சிறப்பு திட்டங்கள் வழங்கலாம். இது பாகுபாடு இல்ல, இது நியாயமான சமத்துவம் (protective equality) என்று ஆகும். அதாவது நாட்டின் இன்றளவும் பின்தங்கிய SC, ST, OBC மக்கள் வகுப்பினருக்காகவும், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காகவும், சமூக நீதி தேவைப்படும் பிரிவுகளுக்காகவும், இந்த குழுக்களுக்கு அரசு சிறப்பு உதவிகள் மற்றும் இடஒதுக்கீடு (reservation) வழங்கலாம். இது Article 15 உட்பிரிவு 3, 15 உட்பிரிவு 4, 15 உட்பிரிவு 5, 15 உட்பிரிவு 6 மூலம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறு எடுத்துக்காட்டு: அரசு இந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் பள்ளியில் சேரக்கூடாது என்றால் Article 15 மீறுகிறது. ஆனால் அரசு மகளிர் உயர்கல்விக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கினால் இது Article 15க்குள் செல்லும் சம உரிமை பாதுகாப்பு ஆகும். ஆக Article 15 சொல்வது: அரசாங்கம் மதம், ஜாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகிய அடிப்படையில் எவரிடமும் பாகுபாடு செய்யக்கூடாது. ஆனால் பின்தங்கியோருக்காக சிறப்பு வசதிகளை ஏற்படுத்தலாம்.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.